கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக கரகர மொறு மொறுன்னு மசால் கடலை பார்க்குறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் வேர்க்கடலை, காஞ்ச கடலை, உப்பு இல்லாத கடலை தான் எடுத்துருக்கிறேன். அதில் 3/4 கப்பு கடலை மாவு. இந்த கோட்டிங் இது கரெக்டாக இருக்குது. ஒரு கப் வரைக்கும் போடுறதுனால நீங்கள் போட்டுக்கோங்க. 3/4 கப் கரெக்டாக இருக்குது. 1/4 கப் அரிசி மாவு. அரிசி மாவு போட்டுட்டு வத்தல், மல்லி, கரம் மசாலா எல்லாம் கலந்த பொடி. இது 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். பெரிய ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு. காஷ்மீரி சில்லி தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு 10 பூண்டு பல் தோலோடு போட்டிருக்கேன். அதை இடித்து போட்டுக்கணும் கோஸாக. கொஞ்சோண்டு பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா விரவிக்கிறணும். உப்பு மசால் எல்லாம் எல்லா பக்கமும் கலக்கிற அளவுக்கு விரவிக்கிறணும். இதுக்கு வந்து ஒரு 30 ml தண்ணி தான் தேவைப்படும். ஒரு 3 ஸ்பூன் தண்ணி தான் தேவைப்படும். ஒரு ஸ்பூனில் 10 ml இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விரவிக்கிறணும். அப்படியே நல்லா விரவிட்டேவும் நான் ஒரு 3 தடவை ஊற்றுறேன். நல்லா எல்லா பக்கமும் கோட்டிங் ஆகிடுது. கோட்டிங் ஆனதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் கொண்டாந்துடணும். மீடியம் ஃப்ளேம் கொண்டாந்தால் தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். அப்படியேவும் கொஞ்சம் போடுங்க. போட்டுட்டு சுற்றிலும் எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் இருந்தால் தான் அந்த எண்ணெயை அப்சர்வ் பண்ணாமல் இருக்கும். ஃபுல்லாக எண்ணெய்க்கு ஃபுல்லாக நம்ம பொருளை போட்டோம்னா அந்த பொருள் வந்து எண்ணெயை ரொம்ப உள்வாங்கிரும். அதனால் நம்ம கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி, எண்ணெய் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பொருளை வந்து போடுற பொருளை வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறணும். போட்டுட்டு இப்படி கோல்டு கலர் வரவும் எடுத்துருங்க. இது 2-3 வட்டம் நான் போடுறேன். ஒரு கப்பு இதில் கடலைப்பருப்பில் செஞ்சது இது 2-3 வாட்டி போடுறேன். 2 வாட்டி போட்டால் இந்த எண்ணெயில் கரெக்டாக இருக்கும். நான் அந்த எண்ணெய் ரொம்ப குடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் அப்படி 3 வாட்டி போடுறேன். மூணாவது வாட்டி போடையில் கொஞ்சம் 2-3 இணுக்கு கருவேப்பிலையை அப்படியே முழுசாக போட்டுறணும். உருவி போட்டோம்னா அரிச்சு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் முழுசாக போட்டுட்டு அப்புறம் அந்த ஈர்க்க தனியாக உருவி எடுத்துக்கிறலாம். இந்த டைமில் வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுருவோம். அந்த மசாலா களியோட இந்த கருவேப்பிலையை உருவி போட்டு சாப்பிடையில் ரொம்ப டேஸ்ட்டு, நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட. கடலை பருப்பு சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமானது கூட. அதில் அவ்வளோ சத்து இருக்குது. எவ்வளோ கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதையாவது வச்சு மிளகாய் வச்சு பரிமாறுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.